ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மீன் வருவல் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமாங்க. என்னோட ஸ்டைலில் பண்ணுவேன். நான் இப்படி இந்த மாதிரி தான் பண்ணுவேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தக்காளி, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன், மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள். இது சின்ன ஸ்பூன்னால நான் ரெண்டு ஸ்பூன் போடுறேன் வெறும் மிளகாத்தூள். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், இது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பேஸ்ட் அரைச்சிட்டு வந்தாச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். என்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்ததுனால நான் சேர்த்துக்கிறேன். அப்படி இல்லைன்னா இது கூடவே சேர்த்து நீங்கள் இஞ்சி பூண்டு அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் லெமன் ஒரு ஹாஃப் லெமன் பிழிஞ்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பேஸ்ட்டை மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மீனை அப்படியே ஒரு ஒரு மீனாக போட்டு அப்படியே நல்லா பிரட்டிக்கலாம். நான் இன்றைக்கி தும்ளி மீனும் அதுக்கப்புறம் இது கவலை மீன் ரெண்டும் வறுக்க போகிறேன். ரெண்டையுமே நல்லா இந்த மசாலாவில் நல்லா பெரட்டி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிடலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சிட்டிங்கன்னா, இன்னும் இதை பெசரி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா, மூடி அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு எடுத்து வறுத்திங்கன்னா அதோட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். அந்த சோம்பெல்லாம் போட்டிருக்கனால நல்லா கமகமன்னு ஒரு வாசத்தோட ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.